தற்போதைய அண்மை செய்தி, மே இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் நீலகிரி, கோவை மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதனை தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்திருக்கிறோம். நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வரும் மே இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் நீலகிரி, கோவை மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யக்கூடும் என்பதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்திருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஒரு சில பகுதிகளில் கனமழையும் லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இதனை தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, மே இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு தினங்களுக்கு நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட்டானது விடுவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த வானிலை அறிவிப்பில் வேறு என்னென்ன தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. வங்கக்கடலில் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. மேலும் அரபிக்கடலில் உருவாகியிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருபெறும் எனவும் தெரிவித்திருந்த நிலையில் அடுத்த இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் தமிழகம், புதுவை, காரைக்காலை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் பரவலாக மழை பெய்யும் எனவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிலும் தமிழகத்தை பொறுத்தவரை குறிப்பாக மழை தொடர்ச்சி மாவட்டங்களான நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் அதிக கனமழையை எதிர்பார்க்கலாம் எனவும், ஆகவே தமிழகத்திற்கு சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது சிகாமணி. மேலும் அந்த கோடையினுடைய தாக்கம் படிப்படியாக குறைந்து அந்த கோடை மழையும் தமிழகம் சந்தித்திருந்தது. இன்னும் தென்மேற்கு பருவமழையையும் எதிர்கொள்ளக்கூடிய இந்த ஒரு சூழலிலே இது ஒரு முக்கியமான அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.